ஓம் சாய்ராம். இன்னைக்கு நவநாதர்களோட ஐந்தாவது பகுதி சாய் பாலமுருகன் சாய்ராம். மந்திரத்தோட சக்தியை பற்றி நமக்கு ரொம்ப அழகாக புரிய வச்சுருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் சாய்ராம்.
ஓம் குருவே துணை. அதாவது மச்சிந்திரநாத் வந்து காட்டுக்கு போயின்னு இருக்காரு. அப்போ அந்த காட்டு காட்டோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாராமல்லார் அப்படின்வாங்க. அந்த காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப இருளாக இருக்குது. அப்போது அந்த இருட்டுக்குள்ளே இவருக்கு மச்சிந்திரநாத்துக்கு ஒரு வெளிச்சம் மாதிரி தெரியுது. அந்த வெளிச்சம் போயிட்டு போயிட்டு வரா மாதிரி இருக்குது இவருக்கு பார்வையில். அப்போ என்னன்னு அவர் பார்க்கும்போது அங்கே பிசாசுகள்லாம் வந்து இருக்குது. அப்போ இவர் மச்சிந்திரநாத் யோசிக்கிறார், இந்த பிசாசுங்கள்லாம் நம்ம வந்து அடக்கி வச்சுக்கணும், அப்போது நம்ம வந்து பிற்காலத்தில் இவங்களாம் வந்து நம்மளுக்கு பயன்படுவாங்க அப்படின்ட்டு ஈஸ்வர் ஆஸ்திரத்தை உபயோகித்து இந்த பிசாசுகள்லாம் வந்து அடக்கி வச்சுக்கிறார் மச்சிந்திரநாத். அப்போது இவங்கள இந்த பிசாசுகள்லாம் ஒரு தலைவன் இருக்கார். அதாவது இவரை வந்து வேதாளம் சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த வேதாளம் கேட்குது, எட்டு கோடி பிசாசுகளில் பாராமல்லார் மனத்தை சேர்ந்த பிசாசுகள் ஏன் இன்னும் இங்கே வரலை, ஸோ நீங்களாம் போய் என்ன ஆச்சுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த வேதாளம் சொல்லி இந்த பூதங்கள்லாம் கிளம்பி போதுங்க. பாராமல்லார் இடத்துக்கு போய் பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே மச்சிந்திரநாத் வந்து தபஸில் இருக்கார். அப்போது மச்சிந்திரநாத் வந்து இந்த பிசாசுங்களை கட்டி போட்டு வச்சுருக்கிறது இதுங்களுக்கு தெரியுது, இந்த பூதத்துக்கெல்லாம் தெரிய வருது. அப்போ மச்சிந்திரநாத்கிட்ட இதுங்க சொல்லுதுங்க, இதுங்களெல்லாம் அவுத்து விடுங்க, முன்பு போல இதுங்களை ஆக்கிடுங்க, இல்லைன்னா எங்கள் தலைவன் வருவான், உங்களை உண்டு இல்லைன்னா பண்ணிடுவான் அப்படின்னு சொன்னோன்னே மச்சிந்திரநாத் சொல்கிறார், நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வஜ்ராஸ்திரத்தை வந்து ஜபம் செஞ்சு தன்னோட உடம்பை வந்து இறுக்கிக்கிறார். அப்போது இந்த பூதகணங்கள்லாம் என்ன பண்ணுதுங்களா, இவர் மேலே வந்து அஸ்திரத்துக்கெல்லாம் வந்து ஏவுறாங்க, அதாவது எரியிறாங்க. ஆனால் மச்சிந்திரநாத் மேலே என்ன ஆகுதுன்னா எல்லாமே மலர் மழையாக வந்து விழுது. அப்போது பூதகணங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இது இப்படியே போனால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அக்னி அஸ்திரத்தை வந்து தூக்கி எறிகிறாங்க. அப்போ மச்சிந்திரநாத் என்ன பண்ணுறாருன்னா பர்ஜனாஸ்திரத்தை வந்து மழை பொழிந்து தீயை அணைத்தார். அப்போது அப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னா எட்டு பூதபதிகளும் வந்து மச்சின்னாத்தை தாக்குறாங்க. அப்போது மச்சின்னாத்தை என்ன பண்ணுறாரு, எட்டு பிசாசுகளை வந்து தோற்றுவிக்கிறார். அதில் ஏழு பூதகணங்கள் என்ன பண்ணுறாங்க, தோல்வி அடைஞ்சு ஓடி போய் ஒளிஞ்சிடுறாங்க. அதில் எட்டாவது ஒன்று மட்டும் வந்து மூச்சு திணறி மூச்சு பேச்சு இல்லாமல் ஆகி இவ காலை பிடிச்சி கெஞ்சுதுங்க, என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க யோகி அப்படின்னு கெஞ்சுதுங்க. அப்போ மச்சின்னாத் என்ன பண்ணுறேன்னா, அதாவது சாபரி வித்தியை பற்றி சக்தி, அதோட சக்தியை பற்றி விளக்கி இதுங்களை விடுவித்துறாரு. அதனால் இன்னைக்கு இந்த கதை மூலம் நம்மளுக்கு என்ன கருத்து கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொருத்தருமே மச்சின்னாத் எப்படி மந்திரங்கள்லாம் ஜபிச்சு இந்த பூதகணங்களை இந்த பிசாசுகளில் எல்லாத்தையும் கட்டி போட்டு அடக்கி ஆள்றாரோ, அந்த மந்திர அந்த மந்திரத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அதனால் இந்த கலியுகத்தில் நமக்கு நிறைய மந்திரங்கள்லாம் கிடச்சிருக்கு மகான்கள் மூலியமா. இப்போ பார்த்தீங்கன்னா ஓம் பிரணவ மந்திரம், ஸ்ரீபாதராஜ்யம் சரணம் பிரபத்தே, இதுவும் ஒரு மந்திரம். ஸ்ரீராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாமம் தத்துல்யம் ராமநாமம் வராணமே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராம் ராம் ராம். பூஜாய ராகவேந்திராய சத்ய தர்மததாய ச பஜதாம் கல்பவிருட்சாய நமதாம் காமதேனவே நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் தத்தாத்ரேயாய நமக. ஆதேஷ் ஹலக் நிரஞ்சன் அப்படின்னு நம்மளுக்கு இந்த கலியுகத்தில் மகான்கள் வந்து நிறைய மந்திரங்களை வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதனால் நம்ம இந்த மந்திரங்கள்லாம் வந்து ஜபிச்சு எப்பவும் இந்த மந்திரத்தை நம்ம வந்து மனசார சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க இது மாதிரியா தீய சக்திகள் இதெல்லாம் வந்து நம்மளை வந்து அண்டாது. அதுவும் இல்லாமல் இந்த மந்திரங்கள் நம்ம சொல்ல சொல்ல நம்மளோட கர்மா எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வரும். அதெல்லாம் இந்த கலியுகத்தில் நம்ம எப்போவுமே மந்திர ஜபம் பண்ணுறது சால சிறந்தது. நம்ம இந்த மந்திர ஜபத்தினால பார்த்தீங்கன்னா இறைவனும் நம்மளுக்கு வந்து முன்னாடி நின்று வரமும் கொடுப்பாரு, காட்சியும் கொடுப்பார். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். ஓம் நமோ ஆதேஷ். ஹலாக் நிரஞ்சன்.